சாய்ராம். இந்த வாரம் நாம் அன்னதானம் வெஜிடபிள் பிரிஞ்சி போட்டோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. முதல்ல அரை லிட்டர் நெய் ஊற்றுங்க. முதல்ல பிரிஞ்சி செய்யறதுக்கு கண்டிப்பாக நெய் தேவை. நெய் ஊற்றிடுங்க. அப்புறமா நம்ம இருபத்தாறு கிலோ அரிசி, அதாவது ஒரு மூட்டை அரிசி செய்கிறன்றதுனால ஆறு கிலோ எண்ணெய் கண்டிப்பாக தேவை சாய்ராம். பிரிஞ்சிக்கு ஆறு கிலோ எண்ணெய். எண்ணெய் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வெந்துச்சு. இப்போ பட்டை, லவங்கம், கிராம்பு, அந்த இலை, பிரிஞ்சி இலை, கடற்பாசி, இது எல்லாமே சேர்த்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்.
என்னண்ணா இது?
ஏன்னா அதுதான் நல்லா வாசனையை தரக்கூடியது, உடம்புக்கும் நல்லது அது. இப்போ நாம் வெங்காயத்தை எடுத்து போட்டாச்சு, கட் பண்ணி வெங்காயத்தை. அது எத்தனை கிலோனா பத்து கிலோ வெங்காயம் போடுவோம் சாய்ராம். பத்து கிலோ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு கால் கிலோ பச்சை மிளகாவும் அதில் போடணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இது ஒரு கால் கிலோ பச்சை மிளகா, இதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோனா பூண்டு ரெண்டு கிலோ, இஞ்சி ரெண்டு கிலோ நேரம் ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்டாக்கி நல்லா எண்ணெயில் கலரணும். இப்போ தேவையான பத்து கிலோ தக்காளி வச்சுருக்கிறோம். பத்து கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் நாம் இப்போ கட் பண்ணி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து கிலோ தேவை அதுக்கு. இப்போ கொஞ்சம் உப்பு போடணும். ஏன்னா அந்த தக்காளி சீக்கிரம் அது எண்ணெயில் இதுவாகன்றதுக்காக கொஞ்சம் தேவையான அளவு வெங்காயம் போட்டாச்சு. இப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஐம்பது கிராம் தனி மிளகாத்தூள். இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் அந்த தக்காளி போடும்போது அதில் கொஞ்சம் இப்போ போடணும், பின்னாடி கொஞ்சம் கடைசியில் போடணும். இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கிடும் புதினா வந்து. இப்போ மில் மேக்கர் ஒரு கிலோ சேரும், நிறையா போட வேண்டாம். மில் மேக்கர் ஒரு கிலோ போட்டால் போதும். ஒரு கிலோ மில் மேக்கர் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. அதையே நிறையாவும் கொடுக்கக்கூடாதான். இப்போ பச்சை பட்டாணி,
அது கூட அத.
பச்சை பட்டாணி ஒரு கிலோ, பச்சை பட்டாணி ஒரு கிலோ போட்டாச்சு. இப்போ நம்ம காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கோம் ஏற்கனவே. இதில் என்னென்னா உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் இதுதான் நம்ம வச்சுருக்கோம். அது அதில் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியல, ரெண்டு கிலோ, ஓ ரெண்டு கிலோ. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சத்தூள், பீன்ஸ் ரெண்டு கிலோ, கேரட் ரெண்டு கிலோ, உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ எல்லாமே போட்டு அதில் போட்டு கலர வேண்டியதான். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட வேண்டியதுதான். இதில் பிரிஞ்சி மசாலா இதில் போட்டாச்சு சார். வெஜிடபிள் பிரிஞ்சி மசாலா இருக்குல்ல, அது போட்டாச்சு. இப்போ உப்பும் கலந்து நல்லா கலந்துங்கன்னா அந்த காய்கறியில் போய் அந்த எல்லாமே கலக்கும். காரமும் சரி, உப்பு எல்லாமே க சேரும். அதனால தான் இப்போ தண்ணி இதில் வைக்கிறது தான் முக்கியம். வெஜிடபிள் பிரிஞ்சி பண்ணுறதுல தண்ணி ரொம்ப முக்கியம். ஒரு அழாக்கு ஒரு அழாக்கு அரிசினா ஒன்றரை அழாக்கு தண்ணி ஊற்றணும். அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாக ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நாம் அரிசியை அதேமாதிரி ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அப்படி அலசி எடுத்து வச்சிடணும். அதுதான் முக்கியம். ஏன்னா நீங்கள் தண்ணியை ஊற வச்சிட்டிங்கன்னா பிரிஞ்சி குழஞ்சிரும், பிரிஞ்சி மாதிரி இருக்காது. இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது.
நாம் அந்த அரிசி எடுத்து அதில் கொட்டிட்டு அப்படியே தம் கட்ட வேண்டியது தான் சாய்ராம். தம் மூட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ கொட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், ஏன்னா தண்ணி நல்லா கொதிக்குது, ரொம்ப நாழியும் அதில் விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடிட்டிங்கன்னா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி வந்துடும். இதில் அரிசி போடுறது தான் நேரம், டக்குன்னு வந்துடும். ஆனால் இதுக்கு நல்லா பாருங்கள், பிரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா வந்துடும். இப்போ இந்த மேலே அது மேலே புதினாவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப நேரம் இல்லை, ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டிங்கன்னா அந்த புதினாவை நல்லா காஞ்சிடும், நல்லா வெந்தா மாதிரி இருக்கும். அதையும் லாஸ்ட்டாக கிளறிடும். ஏன்னா இதை கடைசியாக போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் புதினா. இப்போ போட்டுட்டு நாம் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அந்த புதினா அப்படி கலரி விட்டிங்கன்னு வச்சிங்களேன், சுவையான வெஜிடேபிள் பிரிஞ்சி ரெடி ஆகிடும். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த சாய் சகோதர சகோதரிகளுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், இந்த அன்னதானம் கண்டிப்பாக நான் செய்யலை, எல்லாரும் சேர்ந்து செய்கிறோம். உண்மையிலே இங்கே வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்கன்னா இது உங்களோட உதவியால் தான் நடக்குது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்.